அருணகிரி, அருணகிரி.
அப்பனே முருகா. முருகா.
நிறைய அழுது விட்டாய், இனி அழாதே மகனே. இப்போது நான் வந்திருக்கும் காரணம் அறிவாயா? வாய் திறந்து பேசு.
பேச்சு வருமா? பேரின்பம் கண்டபின் பேச்சு வருமா?
உன் பேச்சு கேட்கத்தான் வந்தேன். நீ பேசியே ஆக வேண்டும். உலகம் உய்ய உத்தமர் சிறக்க நீ திருப்புகழ் பாட வேண்டும். அதற்கே நான் வந்தேன்.
வித்தை அறியாதவன் உன்னை நினைந்து ஏதோ பிதற்றுவேன். வித்தையை கற்றவர் வியக்க உன் புகழ் பாடும் தகுதி எனக்கேது தந்தையே?
மகனே வா அருகில். வா, வாய் திற, நாக்கை நீட்டு. பாடு, முத்து முத்தா பாடு.
முத்து.